சங்கீதம், ஆரோகண சங்கீதம் சொன்னா சங்கீதத்தில் சில காரியங்கள் ஆரோகணம் அவகோரணம் அதெல்லாம் நமக்கு வேணாம். உயர்த்தி பார்க்கிறது ஆரோகணம், கீழே இறக்கி பார்த்து அது வேற காரியம். அப்ப கர்த்தரை உயர்த்தி அவர் பாடுகிற பாடல்ன்றதுனால அது ஆரோகண சங்கீதம் என்று சொல்லி வேதத்தில் போடப்பட்டிருக்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படியா சொல்றான், கர்த்தாவே என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல, என் கண்கள் மேட்டிமையுள்ளவைகளும் அல்ல, பெரிய காரியங்களிலும் எனக்கு மிஞ்சின கருமங்களிலும் நான் என்ன செய்யறதில்ல, தலையிடுறதில்லை.
இருமாப்புள்ளதல்ல.
நல்லா கவனிங்க, சில நேரங்களில் நாம் சில காரியங்களிலே தலையிடுகிறதுனால நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லாமல் போய்விடுகிறது. தேவையில்லாத பிரச்சனை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரோட்டில் போகிற வசனம் இருக்குது, ரோட்டில் போகிற நாயை காதை திருப்பினா என்ன ஆகும்? கடிக்க வரும். சில பேர் சும்மா போகிற நாயை கூட கல்லை தடிப்பான். நமக்கு மிஞ்சின காரியம், நமக்கு என்ன காரியத்தை செய்ய முடியுமோ அந்த காரியத்தை நம்ம செய்யணும். ஆனால் முதல்ல அவர் சொல்றார், என் இருதயம் என்ன இல்லை.
இருமாப்புள்ளதல்ல.
இன்றைக்கு அநேகர் நமக்குள்ளே ஒரு இருமாப்பு இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த இருமாப்பான காரியங்களை மாற்றும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா சங்கீதக்காரர் சொல்றான், நான் பெரிய ராஜாவாக இருந்தாலும் சரி, அந்த தேச இஸ்ரவேல் தேசத்தை கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆண்ட ராஜாக்களிலே 3 ராஜாக்கள் அப்படி ஆண்டாங்க. அதில் ஒரு ராஜா தாவீது ராஜா, ஏறக்குறைய 40 வருஷம் அந்த இஸ்ரவேல் ஜனத்தை ஆள்றாரு. ஆனால் தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்தின ஒரு தேவ மனுஷனாய் அவர் இருந்தார். இல்லையா சொல்லுவோமா? அவர் சொல்றாரு, என் கண்கள் மேட்டிமையானவன் அல்ல. நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பெருமை உள்ளவனுக்கு தேவன், தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர். ஆமா, நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் சொன்னால், தேவ சமூகத்தில் இருக்கட்டும், உலகத்தின் பார்வையில் இருக்கட்டும், நாம் பெருமை இல்லாதபடிக்கு இருக்க வேண்டும். நம்ம குணம் எப்படி சொன்னால், வேதம் சொல்லுகிறது, ஆண்டுக்குள்ளே வந்துட்டாலே நம்ம நற்குணசாலிகளாய் விரும்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஒரு வசனம் இப்படியா சொல்லுது, சங்கீத புஸ்தகம் 115, 2 கொரிந்தியர் புஸ்தகம் 8-9 வாசிக்கும் போது, 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது,
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும்
அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும்
நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யம் உள்ளவன் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே.
ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம். ஆமென். அவ்வளோ பெரிய தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னர் நமக்காக தரித்திரரானார் இருக்குது பைபிள் சொல்லுது. அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அப்போஸ்தலர் 17:11 வாசிக்கும் போது அங்கே இருக்கிற ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்களா வாசிங்க. அப்போஸ்தலர் 17:11, அந்த பட்டணத்தார்
அந்த பட்டணத்தார் மனோவஞ்சனையாய்
மனோ வஞ்சனை இல்லம்மா, மனோ வாஞ்சையாய். வஞ்சனை வேற மாதிரி ஆயிடும். மனோ வாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு
வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படிப்படுகிறதே, இப்படியாய் இருக்கிறதே.
காரியங்கள் இப்படியா இருக்கிறது என்று
தினந்தோறும் தேவ வாக்கியங்களை ஆராய்ந்து
தினந்தோறும் வேத வார்த்தைகளை ஆராய்ந்து பார்த்ததினால்
பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள்.
பார்க்கிறோம். ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப எருசலேமில் இருக்கிறவங்க பார்க்கணும். இந்த பெரேயா பட்டணத்தார், பெரேயா பட்டணம்னு வரும் முன்னாடி, அந்த பட்டணத்தார் நற்குணசாலிகளாக இருந்தாங்க. ஏன் தெரியுமா? வேத வசனத்தை வாஞ்சையாய் வாசிக்க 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 அவர்களுக்குள்ள இருக்கிற துர்க்குணம் வெளியே போய் நற்குணம் உள்ள வந்துடுச்சு. சில பேர் நல்ல விசுவாசிகளாக இருப்பாங்க, வைராக்கியமாக இருப்பாங்க, கோவப்படுவாங்க, சில காரியங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க, சில காரியங்களை தப்பாக பேசுவாங்க, கெட்ட வார்த்தை பேசுவாங்க, மற்றவர்களை நேசிக்க மாட்டாங்க, மற்ற மேலே அன்பு செலுத்த மாட்டாங்க. இதெல்லாம் என்ன ஆகும் தெரியுமா? ஒரு பிளாக் மார்க் ஆகிடும். ஐயோ அந்த சிஸ்டரா, ஐயோ அது ரொம்ப மோசமானது பாது, பேருக்கு தான் இங்கே வந்து உள்ளே ஆராதிக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமாம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம மற்றவர்களை நேசிக்கிற ஆவியின் கனியிலே நிறைந்தவர்களாய் நம்ம காணப்பட வேண்டும். ஏன்னா எபேசியர் புஸ்தகம் 5:9 சொல்லுகிறது. எபேசியர் 5:9 வாசிக்கும் போது சில வசனத்தை வாசி நான் கடந்து போகிறேன். எபேசியர் 5, ஆவியின் கனி
ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும்.
விளங்கும்.
கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று
கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள்.
நீங்கள் சோதித்து பாருங்கள். கனியற்ற அந்தரங்க கிரியைகளுக்கு உடன்படாமல், அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள்.
கனியற்ற அந்தகார கிரியைகளை உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள்.
அவர்களால் ஒளிப்பிடத்தில் செய்யப்படும் கிரியைகளை சொல்லுகிறதும் அவலட்சணமாயிருக்கிறதே.
அவர்களால் கிரியைகளை சொல்லுகிறதும் அவலட்சணமாய் இருக்கிறது.
அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும்.
அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு ஆமென்.
வெளியரங்கமாகுகிறதெல்லாம் வெளிச்சமாயிருக்கிறது.
அல்லேலூயா சொல்லுவோமா?
ஆதலால் அல்லேலூயா.
நீங்கள் நற்குணத்தில் நிறைந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார்.
ஆமென்.
ரோமருக்கு நிருபம் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. 2-3 வசனத்தை வாசி நான் முடிக்கிறேன், வாசிங்க. ரோமருக்கு நிருபம் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது.
என் சகோதரரே, நீங்கள் நற்குணத்தினால் நிறைந்தவர்களும்
என் சகோதரரே, நற்குணத்தினால் நிறைந்தவர்களும்
சகல அறிவினாலும் நிரப்பப்படப்பட்டவர்களும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல இருக்கிறீர்கள் என்று நானும் உங்களை குறித்து நிச்சயித்திருக்கிறேன்.
சகல அறிவினாலும் நிரப்பப்பட்டவர்களும் ஒருவருக்கொருவர் என்று நிச்சயித்திருக்கிறேன். பவுல் சொல்றார். கடைசியா ஒரு வசனங்குது, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்?
விலையோ முத்துக்களை அதிகமாய்.
முத்துக்களை பார்க்கிலும். அப்ப என்ன அர்த்தம்னா, வேதம் நமக்கு என்ன போதிக்குதுன்னு சொன்னா, சங்கீதக்காரன் தாவீது அப்படியே பெரிய ஒரு ராஜாவாக இருந்தாலும் அவர் சொல்றாரு, என் இருதயம் எப்படிப்பட்டதல்ல, இருமாப்பு. சில பேர் வைராக்கியம் அதிகமாக இருக்கும், யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. சண்டை போட்டா செத்தா கூட பேச மாட்டாங்க. செத்தா பிறகு என்ன பேச போற நீ? செத்துவிட்டு பேச முடியுமா? அல்லேலூயா. நேற்றுக்கு ஒரு காரியம் ஒன்று வாசித்தேன். அதாவது மனுஷன் வந்து எப்பயுமே ஆப்போசிட்டாக இருக்கிறானா. மது பாட்டில் அமைதியாக தான் இருக்குது, ஆனால் குடிக்கிறவன் தான் ஆடுறான் இல்லை. அதேமாதிரி பணம் வந்து அமைதியாக தான் இருக்குது, வச்சுக்கிறவன் தான் என்ன பண்ணுறான், அப்படி இப்படி காட்டுறான் சிஸ்டர், மேலே பயங்கரமாக பெருமைப்படுறான். பணம் அமைதியாக தான் இருக்குது, தூக்கின்னு போகிறதான் என்ன பண்ணுறான், ஆடுறான். எது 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 பண்ணணுமோ மாறி மாறி நம்ம பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்போது எது வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, தேவ சமூகத்தில் நற்குணமுள்ள பிள்ளைகளாய் நற்குணசாலிகளாய் விரும்ப வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். இருமா புள்ளதல்ல அப்படின்னு சொல்றாரு, மேட்டிமையானவனே கர்த்தர் தூரத்திலிருந்து அறிகிற. நமக்குள்ள ஒரு மேட்டிமை இருக்கக்கூடாது. நம்ம கருப்போ சிகப்போ அழகிலையோ படித்தவங்களோ படிக்காதவங்களோ நமக்குள்ள ஒரு மேட்டிமை என்ன செய்யக்கூடாது, வரவே கூடாது. சில பேர் படிக்காதவங்களை பார்த்தா என்ன இருக்கும், இவர் படிக்கவே இல்லை, நான் எவ்வளோ படிச்சுக்கிறேன் தெரியுமா அப்படி இல்லை, இவர் பார் சிகப்பாகிறார், நான் எவ்வளோ கருப்பாகிறேன். நமக்குள்ள இம்பீரியாட்டிக் காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் எல்லாரையும் நேசிக்கிற ஒரு அன்பு நமக்குள்ளே வரணும். அதான் இயேசு கிறிஸ்துவின் அன்பு. அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் நம்மளை பாவின்னு தள்ளி இருந்தாருன்னா நம்ம இன்னைக்கு அவரோட பிள்ளைகளாக மாறி இருக்கவே மாட்டோம். பாட்டுக்கு பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். உங்களை நம்பி பாடுறதுக்கு பயமாகுது. ஆமென். பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை இயேசு. ஆமென். சொந்தம் கொள்ளவா இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும். ஆமென் ஜீசஸ், ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அதனால் கம்முனுக்குறீங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுவோமா? இப்போ இயேசு கிறிஸ்து அன்பு என்றுமே நீ என்ன பண்ணாலும் உன்னை நேசிக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்றாரு, அவர் எப்படி இருக்கிறாராம், பெரிய காரியங்களிலும் எனக்கு மிஞ்சின கருமங்களும் என்ன செய்யறதுல, ஆமா, தேவையில்லாத போய் தலையை விட்டுட்டு நம்ம சில நேரத்துல கஷ்டப்படுவோம். ஏன்டா அந்த காரியத்தை செஞ்சோம் தெரியலையேன்ற மாதிரி இருக்கும். அதனால தேவ சமூகத்தில் கேட்கணும், ஆண்டவரே இதை செய்வேனா, செய்யலாமா செய்யக்கூடாதான்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் தலையிடணும். அவர் எப்படி தாழ்த்துறாராம் வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாம் வசனத்தை, தாயின் பால் மறந்த குழந்தையை போல
நான் என் ஆத்துமாவை அடக்கி
என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன். என் ஆத்துமா பால் மறந்த குழந்தையை போல இருக்கிறது. ஒரு குழந்தையை போல தன்னை தாழ்த்துறாராம். அதனால தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தாவீதை சாதாரண ஒரு ஆடு மேய்த்த ஒரு சிறுவனை சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் கர்த்தர் மாற்றினார். அதனால இந்த வருஷத்துல, இது என்ன மாசம்? நவம்பர் மாதம் கடைசி வாரம். இதெல்லாம் விட்டுருங்க. தாயின் பால் மறந்த குழந்தையை போல நான் மாற போறேன். தாயே வந்து பால் கொடுத்தா தவிர எனக்கு வேற யாருமே இல்லை, கர்த்தரே தான் வந்து என்னை பாதுகாக்கணும்னு சொல்லி நீங்கள் அப்படி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த இருமாப்புள்ள இருந்து என்னை விட்டு போட்டோம், இந்த மேட்டுமையான என்னை விட்டு போட்டோம். பெருமை நமக்குள்ள இன பெருமை, ஜாதி பெருமை, அந்த பெருமை, இந்த பெருமைலாம் இயேசு கிறிஸ்துல வரவே கூடாது. அல்லேலூயா சொல்லுவோமா? இயேசு கிறிஸ்து எல்லாருக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஊருக்காரங்க, அந்த காரங்க, இந்த தேவ சமூகத்தில் வந்துட்டா எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகளாய் மாறி இருக்கிறோம். அதனால தாய் மறந்த பிள்ளை எல்லாரும் நேசிங்க, எல்லாரும் இங்கே விசாரிங்க, எல்லாரும் பாருங்க, எல்லார்ட்டையும் பேசுங்க. புதுசாக வந்தாலும் சரி, வர எப்படி இருக்கீங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கிறீங்க, உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன், கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணம், கிறிஸ்துவின் பிரமாணம் அதுதான். ஒருவர் பாரத்தை ஒருவர். ஆமாம், நீங்கள் கஷ்டப்படுறீங்களா சிஸ்டர், கவலைப்படாது, உங்களுக்காக நான் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுறேன் அப்படி சொல்லி பாருங்களேன். அவங்களுக்கு மனசு, ஆஹா நமக்காக ஜெபம் பண்ணுறதுக்கு இவங்க ஆயத்தமாக இருக்கிறாங்கன்னு ஒரு எண்ணம் வரும். அவங்களும் உங்களுக்காக என்ன செய்வாங்க? ஜெபம் பண்ணுவாங்க. பாஸ்டரே ஜெபம் பண்ண கிடையாது. நீங்களும் என்ன செய்யணும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் பாரத்தை கேட்டுங்க. சிஸ்டர் உங்களுக்கு பிரச்சனையா சொல்லுங்கள் சிஸ்டர், நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன், இல்லை வாங்க சர்ச்சுக்கு வாங்க, நம்ம என்ன செய்வோம், ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம். அப்படி இல்லை, ரெண்டு பேரும் வந்து என்ன செய்வோம், ஒரு ஒரு பாரத்தை ஒரு சுமந்து என்ன செய்வோம், ஜெபம் பண்ணுன்ற ஜெப ஆவி நமக்குள்ளே இருக்குமானால் உண்மையாக சொல்கிறேங்க, ஆண்டவர் எத்தனை வியாதி வந்தாலும், எவ்வளோ பலவீனம் வந்தாலும், எவ்வளோ போராட்டம் வந்தாலும் நம்மை கிருபையாய் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.